வணக்க நண்பர்களே, நாம் இந்த பதிவில் கல்வி செல்வம் ஞானம் தரும் ஸ்ரீ ஹயக்ரீவர் மந்திரம். இந்த ஹயக்ரீவ பெருமான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாவிஷ்ணுவுடைய ஒரு அவதாரம், பரிமுக கடவுள், மனித உடலும் குதிரையின் தலையும் கொண்டவர், சரஸ்வதிக்கும் குருவானவர். அதாவது குருவுக்கே குரு அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இப்போ ஒரு கல்வி சம்மந்தமாக அறிவு வளர்ச்சிகள் அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம சரஸ்வதி தேவிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். ஆனால் அந்த சரஸ்வதிக்கும் குருவானவர் அப்படிங்கிறதுனால இந்த ஞாபக மறதி இருக்கக்கூடியவங்க கல்வியில் வந்து நல்லா தேர்ச்சி அடையணும், நான் அதிக மதிப்பெண் வாங்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்கெல்லாம் இந்த ஹயக்ரீவ பெருமானை வணங்குறதுனால நினைவாற்றல் அதிகரிக்கும், தீய எதிர்மறையான குணங்கள் நம்மளுக்கு மறையும். அதாவது இந்த எதையுமே வந்து ஒரு தவறான கோணத்திலே பார்க்குறவங்க, எதிர்மறையாக சிந்திக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த ஹயக்ரீவர் வழிபாடு செய்கிறதுனால அந்த எதிர்மறை ஆற்றல் வந்து குறைஞ்சி தர்ம சிந்தனைகள் அற சிந்தனையில் இறங்குவாங்க. ஏன்னா அப்படியே சேஞ்ச் பண்ணிடும் நம்மளை, அப்படியே முழுசாகவே மாற்றிடும் ஹயக்ரீவர் வழிபாடு செய்கிறது. நல்ல வாக்கு வன்மை ஏற்படும், சரியாக யூகித்து பேசக்கூடிய ஒரு ஆற்றல் ஏற்படும். இந்த ஹயக்ரீவர் வழிபாடு செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாக்கு மன்மை வன்மை ஏற்படும். அடுத்தது பார்க்க போனீங்கன்னா, இந்த வழிபாடு எப்போ நம்ம செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை நாள், சனிக்கிழமை நாளில் இந்த வழிபாடு செய்கிறதுக்கு சிறந்த ஒரு நாள் ஹயக்ரீவர் வழிபாடு செய்கிறது. லட்சுமி ஹயக்ரீவரோடு இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோவை வாங்கி நம்மளோட பூஜை அறையில் கிழக்கு முகம் பார்த்து வச்சு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சு, இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு உரு வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாட்களோ தொடர்ச்சியாக செய்து வரக்கூடியவங்களுக்கு இந்த ஞாபக மறதிங்கிறது சரியாகும், நல்லா நினைவாற்றல் ஏற்படும். நினைவாற்றல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே நம்மளுக்கு ஞாபகத்தில் இருக்கும். இதை போய் நம்ம ஒரு பரீட்சையில் கூட நம்ம எழுதையில் அந்த ஞாபகம் அப்படியே இருக்கிறதுனால நம்மளால் இதை கண்டினியூ பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு அதிக அதிக மதிப்பெண் கூட நம்மளுக்கு கிடைக்கும். தேர்வுலையும் கண்டிப்பாக தேர்ச்சி அடையலாம். இப்போ நான் அந்த மந்திரம் சொல்கிறேன். உத்கீத பிரணவத்கீத சர்வ வாகி பரேஜ்வர சர்வ வேதமயா செந்திய சர்வம் போதைய போதைய. இதையே வந்து சரியாக ஒரு நூற்றி எட்டு உரு சனிக்கிழமை நாள் அல்லது புதன்கிழமை நாளில் காலை பொழுதில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ஹயக்ரீவரோட திருவுருவப்படத்துக்கு பூ போட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சு நிவேதன பொருளாக ஏதாவது பழங்கள் வைக்கலாம், இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெய் தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு இந்த வழிபாடு தொடர்ச்சியாக செய்கிறவங்களுக்கு ஞாபகத்திறன் அதிகரிக்கும், எதிர்மறையான ஆற்றல் குறையும், செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரீப்ளை பண்ணுறேன். மேலும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.